Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் தண்ணி ஊற்ற வந்தேன் இல்லைங்க, கட்ட கடன்னு எல்லாத்தையும் பிடுங்கிட்டேன். இது என்ன தெரியுமா? சீனிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு. ஏன் பிடுங்கிட்டேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 9 மாதம் ஆச்சு. நான் வந்து ஒரு 10 மாத கிழங்கு தானே அப்படி தான் யாரோ சொன்ன மாதிரி ஞாபகங்க. அதுக்காக இந்த கிழங்க 10 மாதமாக டெய்லி தண்ணி ஊற்றி உரமும் போடாமல் வளர்த்து எடுத்துட்டேன். இதில் வேறு நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நான் வந்து நட்டது சிவப்பு கிழங்குன்னு நினச்சி நட்டேன், ஆனால் இது வந்து வெள்ளை கிழங்காக இருக்கிறது அப்படின்னு வேற போட்டுட்டேன். ஆனால் இது சிவப்பு கிழங்கு தான். ஆனால் இந்த மாதிரி இருக்க காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு இந்த தப்பை நீங்கள் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ஓடோடி லாங் வீடியோ போடுறதுக்காக வந்திருக்கேங்க. என்ன அப்படின்னா, இது வந்து 3 மாத பயிர். எவ்வளோ ஒரு மோசமாக ஒரு பயிரை நடுறதுக்கு முன்னாடி அதை பற்றின ஃபுல் நாலேஜை எடுத்துகிட்டு தான் எல்லாமே பண்ணுவேன். ஆனால் இந்த விதத்தில் நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் யாரும் இதை தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு தான் ஓடோடி வந்தேன். இதோடைய கலர் இப்படி சேஞ்ச் ஆனதுக்கு காரணம் 9 மாதங்கள் ஆனதுனால. ஒரு பிள்ளைய உள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்தால் எப்படிங்க? அதனால் இவங்க நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்திருக்காங்கங்க. 3 மாதத்தில் பறிச்சிருந்தா சூப்பராகவே இருந்திருப்பாங்க போல். சரியா? ஆனால் ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இதை நான் வந்து ஒரு நல்லா இருக்குது, சிவப்பாக இருக்குது. இதை ஒரு 1000 பேர் 1500 பேருக்கு நான் கட்டிங் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த விதத்தில் எனக்கு சந்தோஷம். 3 மாதத்தில் பறிச்சா கிழங்குகள் நிறையா இருந்திருக்குமா. நாள் ஆக ஆக நம்ம வந்து இதை பறிக்காமலே இருந்தோம் அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி சுருங்கி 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 கலர்லாம் சேஞ்ச் ஆகி இப்படி ஆவாங்களாம். இன்னும் ஒரு மாதம் கழித்து 10 மாதம் பயிருன்னு சொல்லிட்டு நான் 10 மாதம் கழித்து நான் இதை எடுத்திருந்தா இவங்க எல்லோரும் நாராக மாறிடுவாங்களாம். நாராக அப்படி தொங்குவாங்களாம் வேறு மாதிரி. ஸோ தப்பு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சீனி கிழங்கு வச்சிங்கன்னா டெய்லி தண்ணி ஊற்றாதீங்க. இது கட்டிங்ஸ் மூலம் வளர்கிறது. நானும் கட்டிங்ஸில் தான் வளர்த்தேன். டெய்லி தண்ணி ஊற்றாதீங்க. மாதத்துக்கு ஒரு தடவை உரம் போடுங்க, தொழு உரம் போடுங்க. 10 மாதம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி என்னுடைய ஃபெயிலியர் மாதிரி உங்களுக்கும் ஆயிடும். அதனால் இந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. 3 மாதம் கழின உடனே அறுவடை பண்ணிடுங்க. ஸோ இனி நான் வைக்கும்போது கட்டிங்ஸ் எடுத்து ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தாங்க வைக்க போகிறேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை கிழங்கு சாப்பிட்டுக்கலாம்ல. ஆனாலும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டேன். என்னுடைய தவறை நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் வெயிலோடு ஓடி வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போட்டுட்டேன். நீங்கள் இந்த தப்பு பண்ணாதீங்க. என்கிட்ட கட்டிங்ஸ் வாங்கினவங்களாம் 3 மாதத்தில் அறுவடை பண்ணிடுங்க. டெய்லி தண்ணி ஊற்றாதீங்க, தொழு உரம் போடுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye bye, happy gardening, take care.